இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியின் பசுமை தாயகத்தின் தலைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு நடந்த கொடுமைக்கு எதிராக போராடிய பொழுது அவர் சொன்ன ஒரு கூற்று இன்றைக்கு பேசுபொருளாகி இருக்கிறது. குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம் என்று கனிமொழி சொன்னதை விமர்சித்தார் சௌமியா அன்புமணி அவர்கள். குடும்ப தலைவிக்கு நீங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுத்து என்ன பயன் இருக்கிறது? பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பெண் குழந்தைகள் பாதுகாப்பு இல்லாமல் இந்த நாட்டிலே உயிரை பிடித்து கொண்டு நடமாட வேண்டியிருக்கிறது என்று சொன்னது இன்றைக்கு பேசுபொருளாகி இருக்கிறது. சௌமியா அன்புமணி சொன்ன கூற்றை திரித்து பேசுகின்ற திமுகவை சார்ந்தவர்கள், அந்த கட்சியின் ஊடகத்தை சார்ந்தவர்களெல்லாம் சௌமியா அன்புமணியும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் கடற்கரைக்கு பக்கத்திலே ஒரு மாளிகையில் குடியிருக்கிறார்கள், பங்களாவில் குடியிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் தேவையில்லாமல் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு வறுமை கோட்டுக்கு கீழ் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் தேவை இருக்கிறது. ஆகவே வசதியாக வாழ்கின்ற சௌமியா அன்புமணிக்கு ஏழைகளை பற்றி என்ன தெரியும் என்று கனிமொழி பேசியதாக ஒரு செய்தியும் இருக்கிறது. அதை வைத்து இன்றைக்கு ஊடகங்களிலே சௌமியா அன்புமணிக்கு எதிராக, அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எதிராக பல செய்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். நாம் என்ன கேட்கிறோம்? இந்த குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. எப்பொழுது தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து கல்வி நிலையங்களிலும் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கட்டாய இலவச கல்வி, கட்டணமில்லாத கல்வியை கொடுத்திருந்தால் ஆயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. தொடர்ந்து கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுகள் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் அனைவருக்கும் கட்டணமில்லாத கட்டாய இலவச கல்வியை கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கிறார். அதை பற்றி திமுக அரசு கண்டுகொள்ளவில்லை. மதுபான கடைகளை மூடியிருந்தால் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் தேவைப்படாது. ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் தமிழகத்தினுடைய தொண்ணூறு சதவீத குடும்பங்களிலிருந்து ஒரு மாதத்திற்கு மதுபானத்திற்காக மட்டும் குறைந்தபட்சம் பத்தாயிரத்திலிருந்து ஐம்பதாயிரம் வரை இன்றைக்கு ஆளுகின்ற திமுக அரசு கொள்ளையடித்து கொண்டிருக்கிறது. டாஸ்மாக் மதுபான கடைகள் மூலம் ஒரு குடும்பத்தில் பத்தாயிரம் ரூபாயை குடும்ப தலைவரிடமிருந்து அபகரித்து கொண்டு ஆயிரம் ரூபாயை அந்த குடும்ப தலைவிக்கு கொடுப்பதை ஒரு மிகப்பெரிய சாதனையாக இன்றைக்கு திமுக அரசு தம்பட்டம் அடித்து கொண்டிருக்கிறது. ஆயிரம் ரூபாய் வாங்கித்தான் குடும்பத்தை நடத்த வேண்டும் என்கின்ற அளவிற்கு தமிழகத்திலே இருக்கின்ற குடும்ப தலைவிகள் இருக்கிறார்கள் என்றால் இந்த தமிழகத்தை ஆண்ட திமுக, அண்ணா திமுக கட்சிகள் என்ன சாதித்து கிழித்தார்கள்? ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்துகின்ற அளவிற்கு இந்த குடும்ப தலைவிகளை வைத்திருப்பதுதான் திராவிட மாடலின் சாதனையா?
எவ்வளவு மோசமான பொய்யை கட்டவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆயிரம் ரூபாய் அந்த குடும்ப தலைவிக்கு தேவை இருக்கிறது. அந்த அளவிற்கு இந்த மக்களை ஏமாற்றி வைத்திருக்கிறார்கள். இந்த மக்களுக்கு தேவையான எதையும் செய்யவில்லை, மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவில்லை. ஆனால் ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் என்று இவர்கள் தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்திலே இருக்கின்ற குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் என்று சொன்னவர்கள் மெரினா கடற்கரையில் இன்றைக்கு உறங்கிக் கொண்டிருக்கிறாரே கனிமொழியுடைய தந்தை கலைஞர் அவர்கள், அதை பற்றி பேசுவார்களா? கடற்கரைக்கு பக்கத்திலே அன்புமணி ராமதாஸ் அவர்களும் குடியிருக்கிறார்கள் என்றெல்லாம் பேசுகின்ற இந்த கனிமொழி போன்றவர்கள் திமுகவை சார்ந்தவர்கள் இன்றைக்கு மெரினா கடற்கரையில் பல கோடிக்கணக்கான ரூபாயில் கலைஞர் இன்றைக்கு பள்ளி கொண்டு இருக்கிறாரே, அவர் என்ன குடிசையிலே இருக்கிறாரா? மற்ற மக்கள் இறந்து விட்டால் எங்கே அடக்கம் செய்கிறார்களோ அங்கே போய் கலைஞரை அடக்கம் செய்திருக்கிறார்களா? அப்படி எதுவும் இல்லை. ஆனால் திட்டமிட்டு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அன்புமணி அவர்களும் சௌமியா அன்புமணி அவர்களும் மாளிகையில் குடியிருக்கிறார்கள், பங்களாவில் குடியிருக்கிறார்கள் என்று பேசுகிற கனிமொழி, ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் இவர்களெல்லாம் குடிசையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா? இவர்கள் எப்படிப்பட்ட மாளிகையில் வசிக்கிறார்கள்? அதுவும் இவர்கள் என்ன மிட்டா மிராசுகள் பரம்பரையில் வந்தவர்களா, ராஜ பரம்பரையில் வந்தவர்களா? திருக்குவளையிலிருந்து கட்டிய வேட்டியோடு சட்டை பையிலே ஒரு மர பேனாவோடு மாடர்ன் தியேட்டர்ஸுக்கு கதை வசனம் எழுத வந்த கலைஞருடைய மகளுக்கும் மகனுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் இத்தனை லட்சம் கோடி எங்கிருந்து வந்தது? இவர்களெல்லாம் தமிழ்நாட்டே கபலீகரம் செய்துவிட்டு ஒரு மருத்துவராக பணியாற்றியவர், அந்த மருத்துவருக்கு பிள்ளையாக பிறந்தவர், அவரும் மருத்துவராக இருந்தவர். சௌமியா அன்புமணி அவர்களும் ஒரு பாரம்பரிய குடும்பத்திலிருந்து வந்தவர். இவர்கள் கடற்கரைக்கு பக்கத்திலே வீடு இருக்கிறது என்று இவர்களை பரிகாசம் செய்கின்ற திமுகவை சார்ந்தவர்கள் அந்த கட்சியை சார்ந்த கனிமொழியையும் ஸ்டாலினையும் கலைஞரையும் பார்த்து உங்களுக்கு இவ்வளவு சொத்துக்களும் அலங்கார மாளிகைகளும் எங்கிருந்து வந்தது என்று கேட்பார்களா? அவர்கள் கேட்க மாட்டார்கள், நாம் கேட்போம். ஆகவே திமுகவை சார்ந்த கனிமொழியாகட்டும் மற்றவர்களாகட்டும் பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி குறை சொல்வதற்கு முன்பு அவர்கள் யோக்கியவான்களா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.